ஒரு பெண்ணை கர்ப்பமாக்குனா இருபத்தைந்து லட்சம் பரிசு என்ற ஆன்லைன் விளம்பரத்தை நம்பி ஒரு நபர் பதினோரு லட்சத்தை இழந்திருக்காரு. என்னன்னு விரிவா தெரிஞ்சுக்கலாமா? இன்றைய காலகட்டத்துல நவீன மோசடிகள் அதிகரிச்சுட்டே இருக்கு. ஒவ்வொரு நாளுமே புது புது வகையில மோசடி நடந்துட்டே தான் இருக்கு. பேங்க்ல இருந்து கால் பண்றோம், ஒரு கவர்மெண்ட் ஸ்கீம் ஒன்று இருக்கு, இந்த லிங்கை தொட்டா போதும் கோடி கணக்குல நீங்க பரிசை வெல்லலாம் இப்படின்னு நிறைய ஆன்லைன் மோசடிகள் நடந்துகிட்டே தான் இருக்கு. இதை தொடர்ந்து சைபர் கிரைம் போலீசார் எண்ணற்ற விழிப்புணர்வு வீடியோக்களை வெளியிட்டுட்டே இருக்காங்க. அவங்க என்னதான் விழிப்புணர்வு வீடியோக்களை வெளியிட்டாலும் ஏமாறுறவங்களோட எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே தான் இருக்கு. அந்த வகையில ஒரு நபர் ஒரு பெண்ணை கர்ப்பமாக்குனா இருபத்தைந்து லட்சம் ரூபாய் பரிசு கிடைக்கும் என்ற ஆன்லைன் விளம்பரத்தை நம்பி பதினோரு லட்சத்தை இழந்திருக்காரு. இந்த சம்பவம் மராட்டிய மாநிலம் பூனேல தான் நடந்திருக்கு. சம்பந்தப்பட்ட நபர் நாற்பத்தி நான்கு வயதுடைய ஒரு ஒப்பந்ததாரர். அவரு ஒரு நாள் போன் யூஸ் பண்ணும் போது ஒரு ஆன்லைன் விளம்பரத்தை பார்த்திருக்காரு. அந்த விளம்பரத்துல ஒரு பெண் பேசியிருக்காங்க. அந்த பெண் என்ன பேசியிருக்காங்கன்னு பார்க்கும்போது, என்னை தாயாக்குறதுக்கு ஒரு ஆண் தேவை, என்னை கர்ப்பமாக்குறதுக்கு ஒரு ஆணை தான் இப்ப நான் தேடிட்டு இருக்கேன், என்னை நீங்க கர்ப்பமாக்குனா உங்களுக்கு நான் இருபத்தைந்து லட்சத்தை உடனே கொடுத்துருவேன், உங்களுடைய அழகோ நிறமோ அப்படி இல்லைன்னா உங்களுடைய முகபாவங்களோ எதுவுமே எனக்கு தேவை கிடையாது, நீங்க என்ன ஜாதி, நீங்க எங்க இருக்கீங்க, இதெல்லாம் எனக்கு எதுவுமே தேவையில்லை, உங்களுடைய சொந்த டீட்டெயில்ஸ் எதுவுமே எனக்கு தேவையில்லை, நீங்க வந்து என்னைய கர்ப்பமாக்குனா மட்டும் போதும், உடனடியா உங்களுக்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் நான் கொடுத்துருவேன் அப்படின்னு அந்த விளம்பரத்தை பார்த்த உடனே மகிழ்ச்சி அடைஞ்ச அவரு உடனே அந்த விளம்பரத்துல குறிப்பிடப்பட்டிருந்த மொபைல் எண்ணுக்கு தொடர்பு கொண்டிருக்காரு. எதிர்முனையில ஒரு பெண் பேசியிருக்காங்க. தொடர்ந்து அவங்க கிட்ட பேசும்போது, கர்ப்பமாக்குனா உடனே இருபத்தைந்து லட்சம் கொடுத்துருவீங்களா, அதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு நிறைய டீட்டெயில் எல்லாமே கேட்டிருக்காரு. இந்த நபர் கேட்ட டீட்டெயில்ஸ் எல்லாத்துக்குமே அவங்க விளக்கம் கொடுத்திருக்காங்க. இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய உடனே தர முடியாது, அதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்கு, அதனால உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் வேணும், ஜிஎஸ்டி நம்பர் வேணும், உங்களுடைய பேசிக் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே எங்களுக்கு வேணும், அதுக்காக நீங்க கொஞ்ச நாள் எங்களுக்கு வந்து ஒரு டிரான்சாக்ஷன் பண்ண வேண்டி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செப்டம்பர் மாசத்துல இருந்து அக்டோபர் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட அவரை ஒரு நூறு டிரான்சாக்ஷன் செய்ய வச்சிருக்காங்க. அதன் மூலமா பதினோரு லட்சத்தை அவர் இழந்திருக்காரு. பதினோரு லட்சத்தையும் கொடுத்ததுக்கு பிறகு கர்ப்பமாக்குறதுல தனக்கு சில சந்தேகங்கள் இருக்குன்னு அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டிருக்காரு. எதிர்முனையில இருந்து எந்த பதிலுமே கிடைக்கல. என்ன இவங்க எந்த பதிலுமே சொல்ல மாட்டாங்கன்னு திரும்ப திரும்ப கால் பண்ணியிருக்காரு. அப்படி கால் பண்ணும் போது எதிர்முனையில போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருக்கு. சுவிட்ச் ஆஃப் செஞ்சதுக்கு அப்புறமா தான் இவரு நம்ம ஏமாற்றப்பட்டுட்டோம் அப்படின்னு உணர்ந்து உடனடியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்காரு. போலீசாரோ அவர் கொடுத்த மொபைல் நம்பர், அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் முடக்கி உடனடியா விசாரணையை தொடங்கி இருக்காங்க.
கர்ப்பமாக்குனா இருபத்தைந்து லட்சம் பணம் கிடைக்கும்னு நம்பி பதினோரு லட்சத்தை இழந்த அந்த நபருடைய செயல்தான் இப்போ அனைவராலும் பேசப்பட்டுட்டு வருது. இதை தொடர்ந்து சைபர் கிரைம் போலீசார் இதே மாதிரி நவீன மோசடிகள் நிறைய நடந்துட்டே இருக்கு, அதனால ஆன்லைன் விளம்பரங்களை தயவு செஞ்சு யாரும் நம்பாதீங்கன்னு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தல்களை வெளியிட்டுட்டே இருக்காங்க.